அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதத்தோட முதல் நாள். அது மட்டும் இல்லை, அன்னைக்கே புரட்டாசி பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்றது. ஒரு மாதத்தோட முதல் நாளில் இந்த பிரபஞ்ச ஆற்றல்லாம் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி சேர்ந்து வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாள் வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதம். நிறைய பேர் பெருமாள் வழிபாடை முதல் நாளே வந்து செய்வாங்க. கோவிலுக்கு போகிறது, மாவிளக்கு தீபம் போடுறது, துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வது, இது எல்லாமே அன்னைக்கு வந்து செஞ்சு முடிச்சிடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து புரட்டாசி ஒன்றே திருப்பதிக்கு போகக்கூடிய பழக்கத்தை வச்சிருப்பாங்க. இந்த புரட்டாசி மாதத்திற்கு என்ன அவ்வளவு சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாளுக்கு மட்டும் உகந்த மாதம் இது கிடையாதுங்க. இந்த மாதம் பெண்களை சிறப்பிக்கும் வகையில், பெண் தெய்வங்களை சிறப்பிக்கும் வகையில் நவராத்திரியை நாம் கொண்டாடக்கூடிய ஒரு மாதம். முன்னோர்களை வழிபடக்கூடிய மிக அற்புதமான ஒரு பா மாதம். ஒரு வருடத்திலேயே முன்னோர்கள் நம்முடன் வந்து தங்கி இருந் இருந்து நமக்கு அருளாசி வழங்கக்கூடிய அந்த மகாலய பட்சம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த பதினைந்து நாட்கள் இந்த புரட்டாசி மாதத்துல தான் நமக்கு வரும். அதனால நிறைய விசேஷங்கள், வழிபாடுகள் ஒவ்வொரு நாளுமே. ஆடி மாதம் எப்படி வந்து ரொம்ப சிறப்பான மாதமாக நம்ம கருதுகிறோமோ அதே போல தான் இந்த புரட்டாசி மாதமும். இந்த புரட்டாசி மாதத்துல சூரிய பகவான் வந்து புதன் ராசியில் சஞ்சரிப்பார். ஸோ புத்திகாரகனாகிய புதன் ராசியில் அவர் சஞ்சரிப்பது அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கூடுதல் சிறப்பை தருகிறது. இந்த மாதத்துல பெருமாள் வழிபாடை தினம்தோறும் செய்யணும். தினம்தோறுமே பெருமாளுக்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு தரக்கூடிய துளசி தீர்த்தத்தை நாம் பருகுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதம் நாம் அசைவத்தை தவிர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா உடல் சூட்டை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதம் இது. அதனால் நம்முடைய செரிமானம் வந்து சரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மிகவும் எளிதில் செரிமானம் செய்யக்கூடிய உணவுகளை மட்டும்தான் நம்ம வந்து சாப்பிடணும். ஒவ்வொரு புரட்டாசி சனிக்கிழமையும் நம்ம தளியல் போட்டு வழிபாடு செய்வாங்க. அதை மாதிரி சனி பகவானை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அவர் பிறந்தது எப்போன்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமையில தான் அவர் வந்து அவதரித்தார். அதனால் இந்த மாதம் வந்து பெருமைகள் நிறைந்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு மாதமாக இருந்தாலும் சரி, தமிழ் மாதமோ ஆங்கில மாதமோ, அதோடைய முதல் நாள் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் அந்த மாதம் முழுவதும் நமக்கு ஐஸ்வர்யத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் அள்ளித்தருங்க. அந்த வகையில் புரட்டாசி முதல் நாளும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய இந்த தினத்தில் நாம் குளிக்கின்ற தண்ணீரில் நாம் சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அன்னைக்கு பௌர்ணமி பிரகாசமாக சந்திரன் வந்து வானத்தில் இருப்பார்.
பொதுவாகவே பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது, சத்யநாராயண பூஜை செய்வது, லக்ஷ்மி குபேர பூஜை செய்வது அதெல்லாம் வழக்கம். அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன பூஜையும் பல மடங்கு நன்மைகளை பலன்களை நமக்கு வாரி வழங்கக்கூடியது. சந்திரன் அப்படின்னாலே பிரகாசமானவர். நமக்கு வந்து மனதுக்கு அதிபதி, மனதுக்கும் அதிபதி உடலுக்கும் அணி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தான். நம்முடைய மனம் நன்றாக இருந்தாலே வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி நமக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அந்த பூர்ணமான சந்திரன் எவ்வளவு பிரகாசமாக இருக்கிறாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் அன்றைய தினம் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல மூன்று முக்கியமான வெள்ளை நிற பொருட்களை சேர்த்து குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதற்கு குறிப்பிட்ட நேரம் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலை, அதாவது ஒரு ஒன்பது மணிக்கு முன்பு, காலை ஒன்பது மணிக்கு முன்பாக நீங்கள் குளிக்கிறீங்கன்னா அப்போ அதை நீங்கள் இந்த மூன்று பொருட்களை ஜஸ்ட் ஒரு சிட்டிகை அல்லது ஒரு சொட்டு கலந்து நீங்கள் குளிப்ப குளிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா அன்றைய தினம் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தால் அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நம்ம இந்த புரட்டாசி மாதம் வந்து செய்ய போகிறோம். அதற்கு எல்லாம் பிள்ளையார் சுழி போடுவது போல முதல் நாள் நம்ம இந்த மூன்று பொருட்களை சேர்த்து குளிக்கும் பொழுது நம்மை பிடித்த அனைத்து விதமான பீடைகளும் தோஷங்களும் தரித்திரங்களும் விலகும். நல்ல ஒரு நேர்மறையான ஆற்றலை நம்ம கிரகித்து கொள்ளலாம். ஒரு வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, ஆணோ பெண்ணோ, தலைக்கு குளிக்கிறீங்களோ அல்லது மேலுக்கு குளிக்கிறீங்களோ, இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை மட்டும் நீங்கள் உங்கள் தண்ணீரில் சேர்த்துக்கோங்க. அது நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி அல்லது ஹாட் வாட்டராக இருந்தாலும் சரிங்க. இதை வந்து நான் ரெண்டு நாட்களுக்கு முன்பே இந்த பதிவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா ஒரு நாளைக்கு முன்பு போடும்போது நிறைய பேர் அந்த பதிவை மிஸ் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ கூடுமான வரை இந்த பதிவை எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே பயனடையட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் நம்ம வாழக்கூடிய இந்த காலத்தில் மட்டுமின்றி நம் வாழ்க்கை முடிந்து நம்ம வந்து இறைவன் அடி சேர்வதற்கும் இந்த பூஜைகள் வந்து பலன் தருமா. அதனால் பூஜைகள் முழு பலனை தரணும்னா நம்ம முதல்ல நல்ல மனதோட தூய்மையான தூய்மையானவராக இருக்கணும். அதனால் முதல் நாள் இந்த பொருள்கள் அவசியம் வேணும். என்னென்ன பொருள்கள்னு பார்க்கலாம் வாங்க. குளிக்கிற தண்ணீரில் அன்னைக்கு நீங்கள் சேர்க்க வேண்டியது ஒரே ஒரு சொட்டு பால். ஒரு பக்கெட் தண்ணீருக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு சொட்டு பால் விட்டாலே போதுமானது. அடுத்தது இரண்டாவது பொருள் ஒரே ஒரு உப்புக்கல். நம்ம கல்லுப்பு இருக்கும்ல, அதில் ஒரே ஒரு உப்புக்கல். அடுத்தது வந்து இந்த பச்சை கற்பூரம் ஒரு துண்டு, ஜஸ்ட்டு ஒரு பிஞ்சு. இதை நுணு இதை நுணுக்கி இதிலே வந்து ஒரு அஞ்சு அஞ்சாறு பேர் குளிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு பிஞ்சு இதை மட்டும் சேர்த்திங்கன்னா போதுமானது. இந்த சுத்தமான பால், கோமாதாவிடமிருந்து கிடைக்கக்கூடிய இந்த சுத்தமான பால் அனைத்து வகையான தோஷங்களையும் நீக்கும்.
அதனால் இதில் வந்து ஒரு சொட்டு எடுத்துக்கோங்க. உப்பு அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து வகையான எதிர்மறை ஆற்றல்களையும் நம்ம கிட்ட இருந்து நீக்கிடும். கெட்ட எண்ணங்கள், பயம், பதற்றம், தேவையில்லாத தாட்ஸு, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சி டெய்லி பயப்படுவாங்க. ஸோ அவங்க வந்து தினம்தோறுமே உப்புக்கல்ல ஒன்று போட்டு குளிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த கல்லுப்பு நிறைய நன்மைகளை நமக்கு செய்யும். அதனால் புரட்டாசி ஒன்று இதை நீங்கள் அவசியம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் வந்து தன ஆகர்ஷண சக்தியை கொண்டது, நேர்மறை ஆற்றலை வந்து அதிகரிக்கும். அதனால் இந்த மூன்று பொருளையும் நீங்கள் வந்து தவறாமல் அன்னைக்கு சேர்த்து குளிங்க. நிச்சயமாக உங்கள் அந்த பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நீங்கள் போன மாதம் எவ்வளவோ திட்டங்கள் வச்சுருந்துருக்கலாம். சிலது நிறைவேறி இருக்கும், சிலது நிறைவேறாமல் போயிருக்கும், சில பண பிரச்சனைகள் புதிதாக உருவாகி இருக்கும். ஸோ இந்த மாதம் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நினச்சது அத்தனையும் உங்களுக்கு கை கூடணும். அந்த பண நெருக்கடி, வறுமை அப்படிங்கிறது எதுவுமே வந்துடக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு இந்த புரட்டாசி சனிக்கிழமையில யாருக்கும் கடன் மட்டும் கொடுத்துடாதீங்க. அத மாதிரி நீங்களும் கடன் வாங்காதீங்க. புரட்டாசி சனிக்கிழமையில போய் நகை அடகு வைப்பது, கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, இது எல்லாமே நம்ம தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய பயனுள்ள குறிப்புகளை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.